வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கொக்கோ டவுனுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்க?
அண்ணா நம்ம நல்லா இருக்கேண்ணா.
ஆ
நம்ம பேரை பற்றி சொல்லி நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கிற சொல்லுங்க.
ஆனால் ஆக்சுவலி வந்து என் பேர் சரவணனுங்க. நம்ம ப்ராஜெக்ட் பேர் வந்து கொக்கோ டவுனுங்க.
ஓகேங்க ஓகேங்க
COCO TOWN எங்கே லொக்கேட் ஆகுதுன்னா கோயம்புத்தூர் to Pollachi ரோட்ல கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி ஒரு பெரிய டவுன்ஷிப் ஒன்று பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகே. எனிவே நம்ம லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா.
ஓகேங்க.
ஆக்சுவலி இது வந்து பெரிய டவுன்ஷிப்புங்க, முப்பத்தெட்டு ஏக்கருங்க அது.
ஓ முப்பத்தெட்டு ஏக்கர்.
ஆமாங்க, முப்பத்தெட்டு ஏக்கருங்க, பெரிய டவுன்ஷிப் ஆக்சுவலி.
ஓகே ஓகேங்க
ஆமாங்க. பட் இந்த கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்ல யாரும் இந்த அளவுக்கு பெரிய ஒரு டவுன்ஷிப் பண்ணலைங்க.
ஓகேங்க ஓகே
டெஃபினெட்லி என்னால் அது ஷுயரா சொல்ல முடியும். இந்த மாதிரி டெவலப்மெண்ட்டும் பண்ணல, இந்த மாதிரி அம்யூனிட்டிஸும் பண்ணல. ஸோ அதனால நேரில் வந்து அவங்க விசிட் பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஒரு ஃபீட்பேக்காகவே கொடுக்க முடியும்.
ஓகேங்க
நல்லா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
அவங்க ஒரு சைட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு சின்ன பெட்ரூம் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க நிறைய ஒரு ரெண்டு சைட்டு மூணு சைட்டு கூட வாங்குவாங்க. வீடு பெருசா கட்டுவாங்க.
ஓகேங்க
இந்த லொகேஷன் பிடிக்காதவங்க கோயம்புத்தூர்ல யாருமே கிடையாது. ஏன்னா ஒரு பொள்ளாச்சிங்கிறது இன்னைக்கு கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய ஒரு லொகேஷன்.
ஓகேங்க
ஸோ அது கம்பல்சரி எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே ஓகே. வந்தவொடனே ஒன்று பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு, இந்த பக்கம் பார்த்தா அறுபது ரோடுன்னு சொன்னீங்க. அதை பற்றி அப்படியே சொல்லுங்க.
ஆமாங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டோட்டலா முப்பத்தெட்டு ஏக்கர்னால ஒரு தொள்ளாயிரத்தி பத்து பிளாட்ஸ் கொண்ட ஒரு ஒரு கம்யூனிட்டிங்க.
ஓகே ஓகே
தொள்ளாயிரத்தி பத்து பிளாட்ஸ்ல மினிமம் ஒரு அறுநூறு இரநூறு வீடா வரும்.
ஓகேங்க
அறுநூறுல இருந்து எழுநூறு, மீதி ஒரு ஹண்ட்ரட்ல இருந்து டூ ஹண்ட்ரட் வந்து இடமாவும் கொடுக்குறோம்.
ஓகே
ஸோ இது வந்து இவ்வளவு பெரிய கம்யூனிட்டில இந்த டெவலப்மெண்ட் கம்பல்சரி நம்ம பண்ணணுங்க. உள்ள நீங்க என்ட்ரன்ஸ் ஆகிற ரோடு வந்து ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க, நாற்பது அடி ரோடுங்க.
ஓகேங்க.
உள்ள கார் வர்றதுக்கு போற அவுட்லெட் ரெண்டு இதுதான் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
அதே மாதிரி உள்ள வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபீட் ரோடு கொடுத்துருக்கோம், பெரிய ரோடு.
ஓகேங்க
ஃபார்ட்டி ஃபீட் ரோடு ரெண்டு இருக்குங்க, இங்கேயும் இருக்கு, அந்த கட் ரோட்ல இருக்கு.
ஓகேங்க.
சிக்ஸ்டி ஃபீட் ரோடு இந்த பக்கம் கட்டா ரோடு வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு.
ஓகே
ஸோ அது மிக பிரம்மாண்டமான ரோடு. நீங்க அந்த ரோட்ல இருந்து பார்க்கும்போது அதோட வியூ பயங்கரமா இருக்கும்.
ஓகே
சரிங்களா? ஸோ அது கஸ்டமர்ஸ் கொஞ்சம் சீக்கிரமா வந்தாங்கன்னா forty feet road sixty feet ரோட்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைட்ஸ் எடுத்துக்கலாம். ஆமா,
ஓகே. இப்போ முப்பத்தெட்டு ஏக்கர் நீங்கள் கஸ்டமர் எப்படி அவங்களால எப்படி பா பார்ப்பாங்க?
இவ்வளவு பெரிய கம்யூனிட்டி பண்ணிருக்கோம், நம்ம அவங்களை நடக்க வச்சா கூட்டிட்டு போக போறோம். நம்ம ஒரு ரெண்டு மூணு பேட்டரி கார் வச்சிருக்கோம். அந்த பேட்டரி கார்ல கூட்டிட்டு போய் அவங்க எந்த சைட்டு பாக்குறாங்க, அந்த சைட்ல நின்று உங்களுக்கு வீடு எப்படி வரும், ஹால் இங்க வரும், கிச்சன் வரும், ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் அப்புறம் சைட்டை ஃபுல்லாவே சுத்தி காமிக்கிறோம்.
ஓகேங்க.
அவங்க வாங்குறது வேற பிரச்சனை, நம்ம சைட் பார்க்கணும் வந்தா கூட அவங்க நடந்து காமிக்கலாம், சுத்தி பார்க்க மாட்டோம்.
ஓகே
ஒரு மூணு நாலு பேட்டரி கார் வச்சிருக்கோம்.
ஓகே
நானும் கூடவே இருந்து என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு அங்கங்க கூட கொண்டு போய் காமிக்க போறோம்.
ஓகே ஓகே.
ஸோ நீங்களும் வாங்க, நம்ம கூட போய் பார்க்கலாம்
வாங்க உள்ளே போய் உள்ளே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் டர்ஃப் இருக்குது, ஜிம் இருக்குது, ஓப்பன் ஜிம் வச்சுருக்காங்க, அப்புறம் பார்ட்டி ஹால் வச்சுருக்காங்க, ஒரு கோயில் ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
பார்க்கலாம்.
ஓகேண்ணா, இப்போ நம்ம இத்தனை நேரம் பேசணும், நம்ம கொக்கோ டவுன் பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்க சொல்கிறீங்களா?
ஆனா ஆக்சுவலி வந்து கொக்கோ டவுன்ல நீங்க வீடாவும் வாங்கிக்கலாம், இடமும் வாங்கிக்கலாம்.
ஓகே
இடம் வந்து இப்ப ஃப்ரீலான்சிங்ல சென்ட் அஞ்சு எண்பத்தஞ்சு கொடுக்குறோம்.
ஓகேங்க.
ஒன்றரை சென்ட்ல இருந்து நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஒருவேளை நீங்க பிளாட் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா கையில ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் இருந்தா போதும். மாசம் ஒரு எட்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுற மாதிரி இருந்தா போதும். ஒரு plot நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
ஒரு E M I option. Okay. Oh
அதே மாதிரி நீங்க வீடா வாங்குறீங்கன்னா நான் பட்ஜெட் வைஸ் கஸ்டமர் கொடுக்குறோம். சிங்கிள் பெட்ரூம் வீடு பத்தொன்பது லட்சம் ரூபாயில இருந்து கொடுக்குறோம். கையில ஒரு லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதும். ஒரு லட்ச ரூபா இருந்தா போதும்.
one lakh இருந்தால் போதும்.
மாசம் ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் இஎம்ஐங்க.
இப்போ வாடகை கொடுக்குற காசு நம்ம சொந்த கட்டிக்கலாம்.
அவ்வளவுதான். வாடகை வீட்டுல இருந்து அப்படியே நீங்க உங்களுடைய சொந்த வீட்டுக்கு வர போறீங்க, அவ்வளவு விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு டபுள் பெட்ரூம் வீடு ஒரு இருபத்தி எட்டரை லட்ச ரூபாய்னு கொடுக்கலாங்க, ரெண்டரை சென்ட் இடத்துல.
ஓகேங்க
ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு, ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு ஒரு மூணு சென்ட்ல ஒரு நாற்பத்தி மூணு லட்ச ரூபாயில பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகேங்க.
ஆமாங்க.
நார்மலா இப்ப வீடு கட்ட போறீங்கன்னா இஎம்ஐ நார்மலா ஒரு சிங்கிள் பெட்ரூம் பண்ணா ஒரு பதிமூணாயிரம் ரூபா வருங்க. ஒரு டபுள் பெட்ரூம் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ரூபா இஎம்ஐ வருங்க. ஸோ நார்மலா ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிற போது ஒரு இஎம்ஐ அவங்க வாடகை ஆல்ரெடி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகே
அது போக எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா இஎம்ஐ கட்டுற மாதிரி வருங்க.
ஓகேங்க.
சொந்த வீடு தாங்க நம்மளுக்கு மெயின் கான்செப்ட்.
ஓகேங்க. நம்ம இடத்தோட சொந்த வீடு இப்போ ஒன் லேக் இருந்தாலே போதும், நம்ம ஒரு வீடு வாங்கிடலாம்.
தாராளமா அவங்களுடைய லோன் ப்ரொஃபைல் நல்லா நீட்டா இருந்தா போதுங்க. கையில சம்பளம் வாங்குறதால பிளஸ் வந்து பிசினஸ் பண்ணுவாங்க, ஐடி இல்லாம இருந்தாலும் எல்லா வசதியுமே நம்ம நீட்டா லோன் பண்ணி கொடுத்துறாங்க.
ஓகே
ஆமாங்க.
ஓகேங்க.
வாங்க நம்ம இப்போ நம்ம சைட்டினுடைய ஒரு ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியத்துக்கு வந்திருக்கோம். அது பக்கத்துல ஒரு கோயிலும் இருக்கு.
ஓகேங்க.
ஸோ ரெண்டையும் நம்ம நேரில் பார்த்துடலாம் வாங்க.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
ஸோ நம்ம சிக்ஸ்டி ஃபீட் ரோடு வந்திருக்கோம். ரோட்ல இருந்து அப்படியே கனெக்டா இருக்க அந்த ரோட்ல வந்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க. ஓகே
இது வந்து பாத்தீங்கன்னா open air auditorium.
Okay
So இந்த ரோ இந்த ஏரியாவில் யாரும் இப்படி ஒரு கம்யூனிட்டியில பண்ணிருக்க மாட்டாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்து செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஒரு wedding anniversary, பர்த்டே செலிப்ரேஷன், நீங்க என்ன மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் செலிப்ரேட் பண்ணிக்கலாம். அது பக்கத்துலேயே ஒரு பெரிய கோயில், அம்மன் கோயில் ஒன்று கட்டிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ஸோ அந்த கோயில் இங்கே கட்டி ஒரு கும்பாபிஷேகம் பண்றோம். இப்போ எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ஒரு பிறந்த நாள் இருக்கு, கோயில சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஒரு செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இப்போ நம்ம நார்மலா இதுக்காக நம்ம என்ன செய்வோம், ஒரு மண்டபத்தை தேடுவோம்.
ஒரு மா ஓகே
ஒரு மண்டபம் வேணும், அந்த மண்டபத்துல இருந்தா தான் பண்ண முடியும். நம்ம ஒரு கோயிலை தேடி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்தை தேடி நம்ம இங்க போகணும். இது கிடையாது.
ஓகே
கோயில சாமி கும்பிட போறே பக்கத்துல இருக்கிற நம்ம ஓப்பன் ஏர் ஆடிட்டோரியத்துல ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
ஓகே
பட் இவ்வளவு பெரிய அம்யூனிட்டிஸ்லாம் நீங்க பொள்ளாச்சி ரோட்ல கண்டிப்பா இங்க எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. நேர்ல வந்து பாருங்க நம்ம எப்படி பண்ணிருக்கோம் என்னங்கிறத நேர்ல வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே. இந்த பார்ட்டியால என்னமோ பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கு. இந்த டைம் இவங்க புதுசாக பண்ணியிருக்காங்க. இது ஏதோ பார்க்க கிரிக்கெட் ஸ்டேடியமோட கேலரி தியேட்டர் இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
நார்மலா ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காந்துக்கிறாங்க. சார் கிரிக்கெட் ஸ்டேடியம் சொன்னோன்னா எனக்கு இன்னொன்று ஞாபகம் வந்துச்சு. நம்ம கம்யூனிட்டிக்குள்ள ஒரு பெரிய கிரிக்கெட் டர்ஃப் ஒன்று வச்சிருக்கோம்.
ஓகே. நம்ம யார் இடம் வாங்கினா வீடு கட்டாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு எல்லாரும் ஒரு யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் எல்லாருமே கிரிக்கெட் மேல ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஓகே
கிரிக்கெட் நீங்க சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ஓகே ஓகே.
ஸோ ஒரு பெரிய டர்ஃப் வச்சிருக்கோம்.
நம்ம நெக்ஸ்ட் அதே பார்த்துடலாம் வாங்க. ஆ நெக்ஸ்ட் நம்ம சைட்டுக்குள்ள நம்ம என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோங்க பண்ணியிருக்கோங்களா?
ஆ இது நார்மலா பார்க் ஆடிட்டோரியம்லாம் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்றதுக்காக பண்ணிருக்காங்க. ஸோ சைட்டுக்குள்ள பேசிக் கம்யூனிட்டிஸ் என்னன்னா, ஒரு வீடு கட்டணும் போது வாட்டர் தேவை, தண்ணி வேணும், கரண்ட் வேணும், பிளஸ் வந்து அதுல ட்ரைனேஜ் போறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வேணும்.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஸோ இது எல்லாம் தான் பேசிக் கம்யூனிட்டிஸ். இதுல என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு ஒன்றரை லட்சம் லிட்டர் வாட்டர் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்குமே பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
சரிங்களா? ஸோ அது போக நீங்க இண்டிவிஜுவல் போர்வெல்லும் போட்டுக்கலாம். இது pure red soil. So இங்க போர் போட்டீங்கன்னா நார்மலா ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு அடியில தண்ணி சூப்பரா இருக்குங்க.
Okay okay. சொன்ன
அது போக த்ரீ பேஸ் இபி கனெக்ஷன் எடுத்துருக்கோம். நீங்க அறுபது ரோட்ல பாத்தீங்கன்னா தெரியும், அந்த இடம் கூட நீங்க காட்டுங்க.
okay
அறுபது ரோட்ல ஒரு இபி கனெக்ஷன் எல்லாம் எல்லாமே எடுத்துட்டோம் சைட்டுக்குள்ள.
okay
அது போக நம்ம ட்ரைனேஜ் எல்லாமே காங்கிரீட்ல பண்ணிருக்கோம்.
okay
அது வந்து இப்போதைக்கு வந்து ரெயின் வாட்டர் ட்ரைனேஜ், மழை தண்ணி வெளியில அவுட்லெட் போறதுக்கு ஒரு மழை தண்ணி ஒரு சின்ன போட்டு கூட வெளியில இதுல சைட்டுக்குள்ள இருக்காது, எல்லாமே அவுட்லெட் போயிடும். ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம பார்த்து பார்த்து ட்ரைனேஜ் நம்ம இதுல கட்டியிருக்கோம் ஃபுல்லாவே காங்கிரீட்ல. அதே மாதிரி சைட்டுக்குடைய ஃபுல்லி காம்பவுண்ட் எல்லாமே அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நல்லா கருங்கல்ல கட்டியிருக்கோம். Full and safe and செக்யூரா இருக்கும்.
okay okay
fully compound ஃபினிஷிங்கா இருக்கும். யாரும் அனதர் பர்சன் உள்ள வர முடியாது. அந்த மாதிரி ஃபுல்லி செக்யூரா பண்ணிருக்கோம். முன்னாடி என்ட்ரன்ஸ்ல செக்யூரிட்டி ஒன்று twenty four into seven security service பண்ணியும் பண்ணிருக்கோம்.
okay
அது போக ஒரு ரெண்டாயிரம் ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்கோம். எல்லா சைட்டுக்கும் நீங்க பார்க்கலாம், மரங்கள் நிறைய வரிசையா வச்சிருக்கோம். ஸோ இயற்கையோட வாழணுங்கிறக்காக அந்த மரங்களை நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியா பண்ணிருக்கோம்.
ஓகேங்க. பஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படியே எப்படி இருக்கும் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து நீங்க Coimbatore Pollachi road ஃப்ரீக்வெண்டா பஸ் இருக்குங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் வசதி இருக்குங்க.
ஓகே
நீங்க பஸ்ஸை விட்டு இறங்கிங்கன்னா கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப்ல இருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல நீங்க ரீச் பண்ணிடலாங்க.
ஓகே
கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம ரீச் ஆகிற மாதிரி தான். எக்ஸாக்டா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு two two and half kilometres இருக்கும்.
ஓகே
ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல நம்ம ரீச் பண்ணிடலாம்.
ஓகே. பக்கத்தில் நம்ம ஸ்கூல் காலேஜஸ் என்ன இருக்குங்களா?
சார் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டை ஓட்டின மாதிரி நொய்யல் ஸ்கூல் இருக்கு, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல இருக்கு.
ஓகேங்க.
ஸோ காலேஜ்னு எடுத்தீங்கன்னா அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, விஎஸ்பி காலேஜ் அட்டானமஸ் இருக்கு, கற்பகம் காலேஜ் இருக்கு, அது போக இந்துஸ்தான் இருக்கு.
ஓகேங்க. ஓகே
ஸோ மிகப்பெரிய இந்த ரோட்ல மட்டுமே பொள்ளாச்சி ரோட்ல மினிமம் ஒரு ஐம்பது அறுபது காலேஜஸ் இருக்குங்க.
ஓகே.
நான் சொல்றது எல்லாமே ஃபேமஸான காலேஜஸ்ங்க.
ஃபேமஸான காலேஜஸ் இருக்கு. ஓகே
நிறைய பேர் வெளியூர் வந்து படிக்க வைக்கணுங்கிற போது கோயம்புத்தூர்ல சர்ச் பண்ணும்போது நீங்க பொள்ளாச்சி ரோடு தான் ப்ரிப்பேர் பண்றாங்க. ஸோ ஃபியூச்சர்ல பெரிய லெவலில் டெவலப் ஆயிட்டு இருக்குது பொள்ளாச்சி ரோடு மட்டும் தான்.
ஓகேங்க. ஓகே.
ஆமாங்க
நம்ம கேட்டிருந்த டர்ஃப் வந்துருச்சு, கரெக்டுங்களா?
ஆமாங்க. நம்ம கிரிக்கெட் டர்ஃப் வந்து நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் அது ஒரு விதமான ஃபீல் இருக்கும்.
ஓகே
கஸ்டமர்ஸை நாங்கள் வந்து சைட் வாங்குறத தவிர நம்ம டெவலப்மெண்ட்ஸை வந்து பார்த்துட்டு போங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம். சரிங்களா?
ஓகே
ஸோ நம்ம இப்போ பேட்டரி கார்ல இருந்து இறங்கி நம்ம அந்த டர்ஃபை நேரில் போய் பார்த்துருவோம்.
ஓகேங்க.
ஸோ எப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நேரில் போய் பார்க்கும்போது இருக்கிற ஃபீல் இன்னும் நல்லா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இந்த டர்ஃபுக்கு பக்கத்துல ஒரு ஓப்பன் ஜிம்மும் பண்றோம். இப்போதைக்கு ஆஃபீஸாக இருக்குங்க.
ஆ உள்ளே போயிடலாம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆ இந்த கிரிக்கெட் டர்ஃப் வந்து நம்ம கம்யூனிட்டியில் ஒரு தொள்ளாயிரத்தி பத்து பிளாட்ஸ் கொண்ட ஒரு கம்யூனிட்டியில் மினிமம் ஒரு நானூற்றம்பது ஐநூறு வீடு வருவாங்க.
ஓகேங்க.
ஸோ வீடு வரும்போது இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே குழந்தைகள் எல்லாரும் வந்து கிரிக்கெட்டு ஃபுட்பாலு எல்லாமே விளையாண்டுக்கலாம்.
ஓகேங்க. ஓகே
இப்போ வந்து இந்த கிரிக்கெட் டர்ஃபை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற வியூ வந்து இன்னும் நைட்டில் பார்க்கும்போது செட் லைட்லாம் போட்டிருப்போம், சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஓ, லைட் எல்லாமே போட்டீங்க.
ஆ போட்டு வச்சிருப்போம். நீங்கள் நார்மலாக அதில் உட்காந்து விளையாடும் போது அதில் இருக்கிற ஃபீல் நீங்கள் நேரில் வந்து டெஃபினெட்லி பார்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகேங்க. ஆமாம்
ஏன்னா கிரிக்கெட் டர்ஃப் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்க வெளியில போய் ஒரு நாளைக்கு ஒன் ஹவருக்கு இவ்வளோன்னு பே பண்ணி இன்னைக்கு விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்
கோயம்புத்தூர்ல நீங்கள் விசாரிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி பே பண்ணி விளையாடுற டர்ஃப் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம டர்ஃபுக்குள்ளே பார்த்து பார்த்து நம்ம கம்யூனிட்டிக்குள்ள இந்த டர்ஃப் உருவாக்கியிருக்கோம்.
ஓகே.
பட் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபோனும் கையுமாவே இருக்காங்க. எங்கேயுமே கிரிக்கெட் கிரவுண்டில் எல்லாம் அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க சூப்பரான விஷயமா ஒரு கிரிக்கெட் டர்ஃப் ஒன்று அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு சின்ன பசங்களுக்கு ஆகட்டும் பெரிய பசங்களுக்கு ஆகட்டும் உண்மையாலுமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்க என்ன ரீசன்னா ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
ஆமாம்
ஸோ சின்ன குழந்தைகள் பிறகு ஒரு நாலு வயசு பிள்ளைகளுக்கு தோனியை தெரியாதவங்க யாரும் இருக்காது. அப்போ காரணம் என்னன்னா அது ஸ்போர்ட்ஸ்ல இருக்க இன்ட்ரெஸ்ட் தான்.
ஆமாம். ஸ்போர்ட்ஸ்.
ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் இன்ட்ரெஸ்ட்டை இன்னும் நல்லா கொஞ்சம் பெரிய லெவல் கொண்டு போகணுங்கிறக்காக இது பார்த்து பார்த்து நம்ம இந்த டஃப் பண்ணிருக்கோங்க.
ஓகே.
ஆமாங்க.
அப்படியே சின்ன குழந்தைகளுக்கான பார்க்க பார்த்துக்கலாம்.
ஆ பார்க்கும் பக்கத்துல இருக்குங்க. வாங்க அதையும் பார்க்கலாம்.
ஓகே.
ஆ
ஸ்கூலு காலேஜு அதெல்லாம் பற்றி சொல்லிட்டீங்க. இதை விட நான் பெ பெருசாக உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். பக்கத்தில் வேற என்ன இருக்கு?
இல்லை அதாவது ஆக்சுவலி வந்து ஒரு குழந்தை ஸ்கூல் ஆரம்பிச்சு படிச்சுட்டு காலேஜ் போயிட்டாங்கன்னா அடுத்து என்ன எதிர்பார்க்கணும்னா வேலைக்கு போறது.
ஓகே
ஸோ ஒர்க் எங்கே நம்ம ஃபெசிலிட்டிஸாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம். ஸோ கோயம்புத்தூருடைய மிகப்பெரிய லார்ஜஸ்ட் ஐடி பார்க் வந்து நம்ம பொள்ளாச்சி கொச்சின் பைபாஸ்ல கற்பகம் காலேஜ் பக்கத்துல கட்டியிருக்காங்க.
ஓகே
ஸோ மினிமம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓகே
எல்என்டில உள்ளவங்க கட்டிட்டு இருக்காங்க. மினிமம் ஒரு இருபதாயிரம் பேர் ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கம்பெனி ஓப்பன் பண்ணியாச்சுன்னா கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பைபாஸுடைய மார்க்கெட் வந்து வேற லெவல் இருக்கும். ஸோ உங்களுக்கு மிகப்பெரிய லார்ஜஸ்ட் I T park. அது இல்லாம நிறைய L and T and L and T company, நிறைய ஐடி கம்பெனிஸ் அந்த ரோட்ல இருக்கு, பொள்ளாச்சி ரோட்ல. ஸோ நார்மலா ஒரு ஒர்க்குக்கு தேவையான கம்பெனிஸும் நீங்க பொள்ளாச்சி ரோட்ல எடுத்துட்டீங்கன்னா ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது எம்என்சி கம்பெனி இருக்கு, பிரைவேட் கம்பெனி இருக்கு, நிறைய கம்பெனி இருக்கு. ஸோ அதனால ஒரு நார்மல் பேசிக் ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து ஒன்றரை லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறதுக்கான கம்பெனிஸ் ஒரு நூறு கம்பெனிஸ் நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்ல இருக்கு.
ஓகே
நான் அதை பர்டிகுலரா சொல்றது வந்து அந்த லார்ஜஸ்ட் I T park. அந்த லார்ஜஸ்ட் I T park மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா பொள்ளாச்சி ரோட்ல நீங்க பத்து லட்ச ரூபாய் கம்மியா ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ அதோட மார்க்கெட்டை வந்து இப்போதைக்கு வந்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா விசிட் பண்ணி நல்ல பிரைஸ்ல ஒரு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகேங்க. நெக்ஸ்ட் அப்படியே சின்ன குழந்தைக்கான பார்க்ஸ் வந்துட்டோம், அதை பற்றி அப்படியே சொல்லுங்க.
ஆமா, வாங்க கண்டிப்பா. ஸோ இந்த பார்க்கை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க்குங்க. ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோட பார்க்குங்க.
Okay
குழந்தைங்க விளையாடுறது, பெரியவங்க வாக் பண்றது, so indoor games மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்.
okay
ஸோ சைடு எல்லாமே வாக் பண்ற மாதிரி ட்ராக் போட்டிருக்கோம்.
okay
அது இல்லாம ட்ரீ லைன்ஸ் வந்து தனியா பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் காம்பவுண்ட் பண்ணி நல்லா சேஃப் அண்ட் செக்யூரா பண்ணியிருக்கோம். யாரும் அனதர் பர்சனும் வர முடியாது. இங்க இருக்க கம்யூனிட்டியில இருக்கவங்கலாம் சேஃபா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். அது உள்ளுக்குள்ள எல்லா சின்ன சின்ன ஒர்க்குகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் ஒரு டென் டு டுவெண்ட்டி டேஸ்ல சின்ன சின்ன அந்த ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். கம்ப்ளீட் பண்ணும்போது இன்னும் நல்லா பிரம்மாண்டமா இருக்கும்.
okay
sir இது போக உங்களுக்கு சைட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நார்மலா வந்து ஒருத்தர் அஹ், இவ்வளவு அம்யூனிட்டிஸ் இருக்கும்போது நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் வரும்னா, ஸோ கண்டிப்பா வீடு வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு தான் பண்ணுவாங்க, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு தான் பண்ணுவாங்க. ஏன்னா அம்யூனிட்டிஸ் நிறைய சொல்லிட்டாங்க, டெவலப்மெண்ட் நிறைய சொல்லிட்டாங்க. பட் இவ்வளவுலாம் பண்ணாங்கன்னா வீடு க- கண்டிப்பா டெஃபினெட்லி கிடையாது. நான் கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, இவ்வளவு டெவலப்மெண்ட் கொடுத்து நான் வீடு சிங்கிள் பெட்ரூம் பத்தொன்பது லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறேன், டபுள் பெட்ரூம் இருபத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம், ட்ரிபிள் பெட்ரூம் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோம். நீங்க இடம் மினிமம் ஒன்றரை சென்ட்ல இருந்து வாங்கிக்கலாம்.
okay
so இடம் வாங்குறதுக்கு ஒரு டூ டு த்ரீ லேக்ஸ் இருந்தா போதும். வீடு வாங்குறதுக்கு ஒரு லட்ச ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தா போதும். தாராளமா நீங்க வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு ஈஸியா மாறிடலாம். இதுதான் first ஒண்ணு.
okay
ரெண்டாவது, லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறவங்க பேசிக்கா என்ன விஷயத்தை பார்ப்பாங்கன்னா, நம்ம வாங்குற லேண்டு நல்ல அப்ரிசியேஷன் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க.
okay
காரணம் என்னன்னா, ஆஹ் அவங்க ஒரு முதலீடு போகும்போது அந்த முதலீடு நல்ல அப்ரிசியேஷன் ஆகணும். டெஃபினெட்லி அப்ரிசியேஷன் ஆகும். நான் அதுக்கு ஷுவாரிட்டி கொடுக்க முடியும். என்ன காரணம்னா, இதுக்குள்ள மினிமம் ஒரு five hundred six hundred villas நாங்க கட்ட போறோம். வர்ற டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு மட்டும் மினிமம் ஒரு நாற்பது வீடு பூஜை போடுறோம். டெஃபினெட்லி நேரில் வந்து பாருங்க. வீடுகள் நிறைய வரும்போது கம்பல்சரி நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸோ நம்ம சைட்டினுடைய வாட்டர் டேங்க் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாட்டர் டேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி உடையதுங்க. ஸோ ஒன்றரை லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டினா இந்த கம்யூனிட்டியில எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு பார்த்து பார்த்து கட்டியிருக்கோம். இது இல்லாம இண்டிவிஜுவல் போறவங்களும் நீங்க தனியா பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் பாருங்க நீரோட்டம் பார்த்துட்டு இருக்காங்க. சைட்ஸ் வீடு கட்டுறவங்க இப்போ போர் போட போறாங்க. பாருங்க, நீரோட்டம் பார்த்துட்டு இருக்காங்க. மிஷின்ல பார்த்துட்டாங்கன்னா இப்போ கையோட போர் போட்டுருவாங்க. வர்ற டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு மட்டுமே ஒரு நாற்பது ஐம்பது வீடு ஆரம்பிக்கிறோம் இமீடியட்டா.
okay.
சரிங்களா?
ஸோ கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன அமினிட்டிஸ் வேணுமோ எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவு சீக்கிரமா வாங்க. உங்களுக்கு பிடிச்ச சைட்டை முன்னாடியோ வடக்கோ கிழக்கோ அறுபது அடி ரோட்லயோ நாற்பது அடி ரோட்லயோ, ஸோ எந்த அளவுக்கு நீங்க ஏர்லியரா வரீங்களோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடமோ வீடோ நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். அது போக கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி ஒரு பட்ஜெட் வில்லா கொடுக்குறோம் நம்ம கோகோ டவுன்ல. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரமா வாங்க, நல்ல ப்ராப்பர்ட்டியா இடமோ வீடோ சீக்கிரமா வாங்கிக்கலாம். அதே மாதிரி லோன்ஸ் எல்லாமே ஒரு ஏழு எட்டு பேங்க்ல வாங்க பண்றோம். இது நீங்க பாத்தீங்கன்னா போதும்.
ஓகேங்க.
இது ஒரு பேங்க் டாடா கேபிட்டல், அது போக அந்த பக்கம் ஹெச்டிஎஃப்சில பண்றோம்.
ஓகேங்க.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சுந்தரம் ஃபினான்ஸ் சொல்லிட்டு இது ஒரு ஹோம் லோன் செக்டார் உள்ள பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஹவுசிங் லோன்ல இருந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க் போர்டில் பாத்துருக்கீங்க எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. மொத்தம் ஒரு பத்து பேங்க்ல டைப் பண்ணிருக்கோம்.
ஓகேங்க.
ஸோ கஸ்டமருக்கு யாருக்கு லோன் பண்ண முடியாதெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே லோன் பண்ணிருக்கோம். அவங்களுடைய ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவோம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்தால் பண்ணிக்கலாம். ஓகேங்க.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சைட்டுடைய கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சை நான் இன்னும் சொல்லவே இல்லை. இதுதான் உங்கள்ட்ட நம்ம கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சை காட்ட போறோம். வாங்க பார்க்கலாம். இதுதாங்க நம்ம கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச். ஸோ ரெண்டு என்ட்ரி கொடுத்துருக்கோங்க. ஃபோர் வீலர் போறதுக்கு தனியா, டூ வீலர் போறதுக்கு தனியா கொடுத்துருக்கோம். ஸோ இந்த என்ட்ரன்ஸ் ஆர்ச் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனையில இருக்கிற ஒரு கோட்டையில இருக்கிற ஒரு அரண்மனையில இருக்கிற கோட்டை மாதிரி இருக்கும் என்ட்ரன்ஸ். ஸோ நீங்க நார்மலா உங்க ரிலேஷனோ யாரோ வந்தாலும் என்ட்ரன்ஸ் ஆர்ச்சை பார்த்தோம்னா இந்த கம்யூனிட்டிக்குள்ள நீ இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் நம்ம கொடுத்துருக்கோம். நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, நல்லா கிராண்டா பண்ணியிருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க சார். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க.
கண்டிப்பா
நம்மளுக்கு எப்படி சுற்றி காமிச்சு நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணீங்களோ அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கஸ்டமர் வந்துட்டு எந்த டைம் கூப்பிடணும் நம்ம கரெக்டா ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்.
ஓகே.
அவங்க சைட் வாங்குறதும் வாங்காததும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் பாக்குற எல்லாரும் நேர்ல ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே.
நம்ம எப்படி டெவலப் பண்ணிருக்கோம், என்னென்ன வசதிகள்லாம் பண்ணிருக்கோம், வீடியோல இருக்கிறதெல்லாம் ப்ராப்பரா பண்ணிருக்காங்களா அப்படின்னு ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய இல்லாட்டாலும் ஒரு மினிமம் ஒரு ஒன்றரை சென்டா கோயம்புத்தூர்ல, அதுவும் பொள்ளாச்சி ரோட்ல இந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற இன்ட்ரெஸ்ட் இருக்க எல்லாரும் நேர்ல வாங்க, ஒரு விசிட் பண்ணி பாருங்க. நம்ம வாங்குற அடுத்த பட்சம் ப்ராப்பர்ட்டி ஒரு டைம் விசிட் பண்ணி பார்த்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை மற்ற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ஷேர் பண்ணுங்க.
ஓகே.